ஹை ஃப்ரெண்ட்ஸ், markali பதினெட்டாவது நாளுங்க. நியூ இயரோட அடுத்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இன்றைக்கி மூணு ஐம்பது அப்படிங்கும்போதே என்னோடய டே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆனால் மேடம் கூடவே எழுந்திரிச்சதுனால இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எழுந்தோன்னையுமே என்னோடய அஃபர்மேஷன்ஸ், அதுக்கப்புறம் வேண்டுதல், அதுக்கப்புறம் நம்மளோட மந்திரங்கள், ஓம் நம சிவாய, ஆறுமுகம் அருளிடம் அனுதினம் இருமுகம், இந்த மாதிரி என்னோடய எல்லா வேண்டுதல்களையும் எந்திரிச்சோன்னையுமே பாப்பாவை தொட்டெல்லாம் ஆட்டி விட்டு என்னோடய வேண்டுதல்களை எல்லாம் முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தீபமும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. உங்களுக்குமே இந்த மாதிரியெல்லாம் ஒரு எழுந்தோன்னையுமே இந்த மா அந்த நேரத்தில் ஒரு தீபம் ஏற்ற முடியாமையோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்துலையே ஒரு தீபம் ஏற்றிக்கலாம். அப்படி ஏற்ற முடியலைனாலும் பரவாயில்ல, கண்ணை மூடி உட்காந்து உங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் எந்திரிச்சு வந்து உங்களோட வேலையை எப்பவும் போலயே ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எத்தனையோ பேர் அந்த நேரத்தை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். கா நம்ம எந்திரு எழுந்து மற்ற வேலைகளை எல்லாம் கோலம் போட்டுட்டோ மற்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது நம்மளோட அஃபர்மேஷன்ஸையோ இல்லை நம்மளோட வேண்டுதல்களையும் நம்ம மிஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் இன்றைக்கி நான் இதை சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.